The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
அது எனக்கு வருத்தம் இருக்கிறது. நான் இந்தியா கூட்டணியில் இடம்பெறலை.
ம்.
ஏன்னா எனக்கு
விஜய் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு.
விஜய்க்கு வந்து முற்றுமுழுமாக அரசியலுக்கே தகுதியற்ற ஒரு நபர் என்கிற குற்றச்சாட்டை நான் விஜயின் மீது நான் வைக்கவில்லை. அது மட்டுமே ஒரு நாட்டை ஆள்வதற்கு தகுதியா என்று சொன்னால் அது தகுதி இல்லை. திரைத்துறையிலிருந்து வருகின்ற ஒருவரை நாம் முதலமைச்சராக உடனடியாக ஆக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை தமிழக மக்கள் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு TVK என்பது தர முடியாது, நீங்கள் TVK கூட வேறு ஏதாவது ஒரு எழுத்து வருவது போல் நீங்கள் மாற்றி அமைத்து கொண்டு வாருங்கள் என்று தேர்தல் ஆணையம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக. மூன்றாவது முறை தொடர்ந்து ஒரே கட்சிக்கு ஒன்றியத்தில் டெல்லி ஆளுகின்ற வாய்ப்பை இதுவரையிலும் இந்தியாவில் தந்ததில்லை என்று நான் கருதுகிறேன். இது வந்து ஒரு மிரட்டல் பாணி அரசியல்.
ம். புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது ரொம்பவே பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு Velmurugan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுற பல விஷயங்கள் இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது திமுக கூட்டணியில ஒவ்வொரு கட்சிகளா அழைத்து பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ்ல தொடங்கி பல்வேறு கட்சிகள். உங்களுக்கு அழைப்பு வந்ததா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறார். 7ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் வந்து விடுவார். வந்த பிறகு எனக்கு அழைப்பு இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
24 தேர்தலில் திமுக கூட்டணியில Velmurugan அவர்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
எதிர்பார்ப்பு என்ன? நாடாளுமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் குரல் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு.
இடங்கள் அப்படின்னா இடங்கள் எதிர்பார்க்கிறீங்களா? ஏன்னா மக்கள் நீதி மய்யம் குறித்து ஒரு கேள்வி வந்து TR Balu அவர்கள்கிட்ட கேட்கப்பட்டது. இனிமேலும் பல்வேறு கட்சிகள் வந்து எங்களை ஆதரிக்கலாம், பேச்சுவார்த்தைக்கு வரலாம், ஆனா வந்து சீட்டு மட்டும் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்க அந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் கண்டிப்பாக என் கட்சிக்கென்று நாடாளுமன்றத்தில் குரல் ஒலிப்பதற்காக நாங்கள் ஒரு இடம் கண்டிப்பாக நாங்கள் கேட்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திமுக வந்து ஒரு 25 தொகுதிகள், கடந்த முறை 20 தொகுதிகள்ல நின்றாங்க. இந்த முறை 25 தொகுதிகள்ல நிக்க போறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
திமுக தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறது.
ம்.
கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அவர்களுக்கு ஆளுக்கு உரிய ஒரு இடங்களை கொடுத்து அவர்களை அனைவரையும் தன்னகத்தில் வைத்து கொண்டால்தான் திமுகவுக்கு ஒரு பலமான திமுக தலைமையிலான அணியாக இது இருக்கும்.
ம்.
அதனால் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை மனம் வருந்தும்படி சீட்டு பிரச்சனையில் ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளாக்கி 25 இடம் நிற்கணுன்றது என்பது எப்படின்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அதனால் என்னை பொறுத்தவரையில் என் கட்சிக்கு ஒரு இடம் கொடுக்கலாம், கொடுக்கணும், கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தல் அப்படின்றதுலே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு இடம் தான் கொடுத்தாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி ஒரு இடம் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களா?
அதான் நான் சொல்கிறேன், நான் தரணும், தர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
காரணம், நாடாளுமன்ற தேர்தலில் நான் உழைச்சிருக்கிறேன், அவருடைய வெற்றிக்கு பெரும் பணியாற்றியிருக்கிறேன்.
ம்.
உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய வெற்றிக்கு பெரும் பணியாற்றியிருக்கிறேன்.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, மீதி அத்தனை இடங்களிலையும் நான் வந்து மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறேன்.
ம்.
எனக்கு என் கட்சிக்கென்று நான் தமிழ்நாட்டில் நடத்திய கள போராட்டங்களுக்கென்று பொதுவான மக்களிடம் இருந்தும் வன்னியரை தவிர்த்து பிரசாதி மக்களிடம், வன்னியர்களிடமிருந்தும் எனக்கு ஆதரவு இருக்கிறது, பிரசாதி தமிழ் மக்களிடமிருந்தும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. ஆக அந்த ஆதரவு வாக்குகளை நான் திமுகவுக்கு தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் 3 தேர்தலில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்த திமுக தலைமையிலான கூட்டணியினுடைய வெற்றிக்கு பாடுபட்ட எனக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் தர வேண்டும் என்பதுதான் என் ஒட்டுமொத்த கட்சி பொதுக்குழுவினுடைய தீர்மானம்.
அதிமுக, பாஜக அவர்கள் வந்து தனியா கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க கட்சிகளோட. உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்ததா?
இல்லை, அவங்க பல கட்சி நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க. எல்லாரும் நீங்கள் என்னங்க போய் திமுகவில் ஒரு இடத்துக்காக நீங்கள் அத்தனை டிவிலையும் பத்திரிகையிலையும் போய் கேட்டிருக்கேன் கொடுக்கணும் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் தரோம் வாங்க அப்படின்ற அடிப்படையில் எல்லா கட்சியிலும் இருக்கிற நண்பர்கள்கிட்ட இருந்து அழைப்பு வருது.
ம். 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 அதிமுக, பாஜக.
ஆமாம், ஆனால் எனக்கு வந்து நான் வந்து சீட்டு மட்டுமே எனக்கு நோக்கம் இல்லை.
ம். ம்.
நான் ஒரு கொள்கை சார்ந்த, சித்தாந்தம் சார்ந்த, கருத்தியல் சார்ந்த ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவன்.
ம்.
அதனால் எனக்கு சீட்டு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னா நான் வந்து இப்படி உங்களை போன்றவர்கள் மூலமாக முதலமைச்சருக்கோ திமுக தலைமைக்கோ வேண்டுகோள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நான் எனக்கு என்னுடைய செல்வாக்கை உணர்ந்த அரசியல் கட்சிகள் என்னை அழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி எடுத்தன் கவித்தன் என்று ஒரு கூட்டணியிலிருந்து இன்னொரு கூட்டணிக்கு வரும் சீட்டுக்காக மட்டும் சென்று நிற்பவனாக நான் இருக்கக்கூடாது என்று நான் கருதுகிறேன்.
சித்தாந்த அடிப்படையில்னா பாஜகவுக்கு எதிரான கொள்கை அப்படின்றத சொல்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக நாம் வந்து இங்கே வந்து மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற கூறு போடுகின்ற அந்த சித்தாந்தம் எனக்கு ஏற்புடையதல்ல, என் கட்சிக்கும் ஏற்புடையதல்ல.
ம். ஆனா வந்து பிரதமர் மோடி இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த முறையை விட இந்த முறை வந்து அதிகமான இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெறுவோம், தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கும் அதிகமா வெற்றி பெறுவோம், பாஜக மட்டும் 370 இடங்களை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதை எப்படி பார்க்கறீங்க?
ஆனால் பரவலாக இன்றைக்கு பத்திரிகை ஊடகங்களில் வருகின்ற செய்தி அப்படியான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது.
ம்.
ஆனால் மூன்றாவது முறை தொடர்ந்து ஒரே கட்சிக்கு ஒன்றியத்தில் டெல்லி ஆளுகின்ற வாய்ப்பை இதுவரையிலும் இந்தியாவில் தந்ததில்லை என்று நான் கருதுகிறேன்.
ம்.
2 முறை தந்திருக்கிறார்கள். ஆக மூன்றாவது முறை மோடிக்கு இந்திய மக்கள் தருகிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஆனா பாஜகவை வீழ்த்துவதற்கு எதிர்கட்சிகள் எதிர்கூட்டணி அப்படின்றது பலமா இருக்கும்ல, இருக்கணும்ல.
பலமாக இருக்கணும்.
இந்தியா கூட்டணியில நாளுக்கு நாள் அது தேஞ்சிட்டே போற விஷயங்கள் தானே நடக்கும்.
இல்லை, அது எனக்கு வருத்தம் இருக்கிறது. நான் இந்தியா கூட்டணியில் இடம்பெறலை.
ம்.
ஏன்னா எனக்கு காங்கிரஸோட மாற்று கருத்து இருக்கிறது.
ம். ம்.
அதனால் நான் இந்தியா கூட்டணியில் இடம்பெறவில்லை.
அப்படின்னா தேர்தல் பிரச்சாரம், உங்களோட பிரச்சாரம் எப்படி இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா?
இல்லையே, நான் கடந்த 3 தேர்தலில் எப்போதும் நான் காங்கிரஸுக்கு எந்த பிரச்சாரமும் நான் செய்யலை.
பிரச்சாரம் திமுக போட்டியிடுற இடங்கள், மற்ற கட்சிகள் போட்டியிடுற இடங்கள், விஜய் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
கூட்டணி கட்சி அதுக்கு மட்டும்தான் நான் செஞ்சேன். அதான் விஜய் ஒரு இந்திய நாட்டின் குடிமகன், குறிப்பாக தமிழ்நாட்டின் தமிழன்.
ம்.
அவர் வந்து ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
ம். ம்.
ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகின்ற ஒருவரை நாம் முதலமைச்சராக உடனடியாக ஆக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை தமிழக மக்கள் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். காரணம், எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கலாம், மக்களுக்கு பணியாற்றலாம், அந்த எந்த தடையும் இல்லை. அதற்கான சில கால அவகாசங்கள் விஜய் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். விஜய்க்கு தமிழக மக்களும் அப்படி ஒரு கால அவகாசத்தை தர வேண்டும்.
ம்.
என்பதுதான் என்னுடைய பார்வை.
உங்களுக்கு தெரியும், ஈழப்போராட்டம் தொடங்கி ஒரு 2009 காலகட்டத்திலிருந்து காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல அனிதா அது தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், தூத்துக்குடி படுகொலை அப்படின்னு திரைத்துறையில இருந்தாலுமே தொடர்ச்சியா அவர் வந்து குரல் கொடுத்துட்டு தானே வந்துட்டு இருக்காரு விஜய். அந்த விஷயங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார், அதை நான் மறுக்கவில்லை, மறுதளிக்கவில்லை.
ம்.
ஆனால் இன்னும் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய சித்தாந்த ரீதியாக தமிழ்நாட்டை அவர்கள் எப்படி கையாளுகிறார் என்பதற்கு எதிரான வலுவான குரல் விஜய் கட்சியை அறிவித்த பிறகு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ம். ம்.
ஆக ஒன்றிய அரசோ மாநில அரசோ மக்களுக்கு அநீதி என்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ பரந்தூர் விமான நிலையத்தில் நடிகர் விஜய் இன்றைக்கி அரசியல் கட்சி அறிவித்துட்டார், அவருடைய ஸ்டாண்ட் என்ன?
ம்.
செய்யூர் விவசாய நிலங்கள் விரிவாக்கத்தில் விஜயனுடைய நிலைப்பாடு என்ன? இங்கே அதானுடைய துறைமுகத்தில் அங்கே மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அதை குறித்து நடிகர் விஜயனுடைய கருத்து என்ன?
ம்.
இன்றைக்கி ஸ்டெர்லைட்டில் அப்பாவி மக்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த IAS IPS அதிகாரிகள் இன்றும் பணியில் பதவி உயர்வு பெற்று இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டுமா? அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று விஜய் அவர்கள் சொல்வார்களா?
ம்.
இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் தமிழக மக்களிடம் இருக்கிறது அல்லவா?
ம்.
இவற்றையெல்லாம் விஜய் அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் தமிழக மக்கள் சீர்தூக்கி பார்த்து ஆய்ந்து அறிந்து வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி விஜய்க்கு வந்து முற்றுமுழுமாக அரசியலுக்கே தகுதியற்ற ஒரு நபர் என்கிற குற்றச்சாட்டை நான் விஜயின் மீது நான் வைக்கவில்லை. காரணம், நீங்கள் சொல்வது போல் விஜய் ஈழ இனப்படுகொலையும் குறித்தும் நீங்கள் சொன்ன ஸ்டெர்லைட்டு மீனவர் பிரச்சனைக்காக அவரால் முடிந்த அளவுக்கு அவ்வப்போது சில குரல்களை எழுப்பியிருக்கிறார்.
ம். ம். காவிரி.
நான் மற்ற நடிகர்களை ஒப்பிடுகின்ற போது என்னை பொறுத்தவரையில் விஜயின் மீது நான் மற்ற நடிகர்கள் மீது வைத்த கடுமையான விமர்சனங்கள் எனக்கு விஜயின் மீது இல்லை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் அது மட்டுமே ஒரு நாட்டை ஆள்வதற்கு தகுதியா என்று சொன்னால் அது தகுதி இல்லை.
ஆங்கிலத்துல வந்து உங்களோட கட்சி TVK அப்படின்ற அந்த பெயர் தான் வருது. கூடுதலா என்னன்னா, நீங்க ஏற்கனவே உங்க கட்சிக்கே வந்து தமிழ்நாடு தமிழகம் பிரச்சனை வரும்போதே வந்து நிறைய பேர் வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. அப்ப ஏன் உங்க கூட்டணியில ஒரு கட்சியே தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு தமிழகம்னு வச்சதுலயும் இப்ப சில விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க.
இல்லை, அது தமிழகம், தமிழ்நாடு இது எல்லாமே ஒன்று தான்.
ம்.
தமிழ்நாட்டை குறிக்கக்கூடியது தான் தமிழகம். அதனால் TVK என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆங்கிலத்தின் சுருக்கம்.
ஆமா.
இப்போ விஜய் வந்து இந்த பெயரை அறிவிச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவு செய்ய ஆவணங்களை கொடுக்கும்போது தான் இந்த TVK என்று ஏற்கனவே வேல்முருகன் நிறுவனராக கொண்டு ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதனால் உங்களுக்கு TVK என்பது தர முடியாது. நீங்கள் TVK கூட வேறு ஏதாவது ஒரு எழுத்து வருவது போல் நீங்கள் மாற்றி அமைத்து கொண்டு வாருங்கள் என்று தேர்தல் ஆணையம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல NIA சோதனை அப்படின்றது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை வந்து நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம்.
மாநில அரசின் உரிமைகளுக்கும் குறிப்பாக தமிழர்களின் உரிமைகளுக்காக போராடுகின்ற அரசியல் கட்சிகளை, அமைப்புகளை ஒன்றிய அரசு இப்படி NIA ரெய்டை அனுப்புவது அல்லது ED அனுப்புவது, இது வந்து ஒரு மிரட்டல் பாணி அரசியல்.
ம். ம்.
இந்த அரசியலை பாரதிய ஜனதா செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
நீங்க கடந்த காலத்துல பாமகல சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கீங்க. தன்னுரிமை மாநாடு அப்படின்னு சொல்லி தமிழர் உரிமை சார்ந்த, இனம் சார்ந்த வாழ்வுரிமை மாநாடு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பாமக செஞ்சிருக்காங்க.
தமிழர் வாழ்வுரிமை மாநாடு.
ஆனா 370 நீக்கப்பட்ட போது பாமக வந்து அதை ஆதரிச்சாங்க. தற்போது ராமர் கோயில் விஷயங்கள்லையுமே பல பாமக நிர்வாகிகள் வந்து அதை ஆதரிச்சு பதிவுகள் போட்ட விஷயங்களை பார்க்கிறோம். அவங்க வந்து பாமகல இல்லை இருந்த போதும் சௌமியாவும் நான் வந்து ராமர் கோயிலுக்கு போறதுக்கு வந்து ரொம்ப ஆவலா இருக்கேன் அப்படின்னு. பாமகவோட இந்த மாற்றங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இந்த வழிபாட்டு உரிமையை பொறுத்தவரையில் அது அவரவர்களின் தனிமனித உரிமை என்கிற அடிப்படையில் தான் நான் அதை பார்க்கிறேன்.
ம். ம்.
ஆனால் பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோவில் கட்டியதை நான் எதிர்க்கிறேன்.
இல்ல, பாமக பொலிட்டிக்கலா அவங்களோட ஐடியாலஜில இருந்து எதுவும் மாற்றம் அடைகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க.
ஒன்னே ஒன்று மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
சமூக நீதி விடயத்தில் பாமக நேற்று, இன்று, நாளை சரியாக நேற்று இருந்தார்கள், இன்று இருக்கிறார்கள், நாளையும் இருப்பார்கள் என்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏனைய விடயங்களில் அவர்களை பற்றி நீங்களும் அல்ல, நானும் அல்ல, எவராலையும் கணிக்க முடியாது.
இப்ப 24 தேர்தல் பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு இடம் அப்படின்றது நீங்க கண்டிப்பா கேட்போம்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை கொடுக்கலைன்னா வேல்முருகன் அவர்களோட முடிவு என்னவா இருக்கும்?
கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் சேலத்தில் நடந்த, ஓமலூரில் நடந்த பொதுக்குழுவிலே ஒருவேளை நமக்கு ஒரு இடம் தரவில்லை என்றால் நாம் என்ன செய்வது என்பதை மாநில கட்சியின் பொதுக்குழுவை கூட்டி நாம் விவாதித்து ஒரு முடிவுக்கு வருவோம் என்று அன்றைக்கு பொதுக்குழு முடிவெடுத்திருக்கிறது.
நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.